தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள கோவில்களில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ இந்திரமுனீஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பல்வேறு புனித தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலையில் வைத்து பூஜை செய்தனர். பின்னர் புனித நீரானது விமானத்தின் மீது ஊற்றப்பட்டு இந்திரமுனீஸ்வரருக்கு கும்பாபிஷேகம் செய்தனர். பின்பு அப்புனித நீர் பொதுமக்களுக்கு தெளிக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே சிக்கப்பட்டி கிராமத்தில் உள்ள 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பால சுப்பிரமணிய சுவாமி கோயில் கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. கருட பகவான் வானில் வட்டமிட கோயில் கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே மணலூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பக்தர்களே, மேல் விமானத்திலே மகா கும்பாபிஷேகம் அருமையாக சிறப்பாக.